தற்போதைய அண்மை செய்தி, ஒலிம்பிக் 10 மீட்டர் ஏர் பிஸ்டல் கலப்பு அணி பிரிவில் மூன்றாவது இடம் பிடித்திருக்கிறது இந்தியா. பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியானது தற்போது நடைபெற்று வரக்கூடிய நிலையில் 10 மீட்டர் ஏர் பிஸ்டல் கலப்பு அணி பிரிவில் இந்தியா மூன்றாவது இடம் பிடித்திருக்கிறது. இது தொடர்பான விவரங்களை தருவதற்காக எமது செய்தியாளர் மீனா தற்போது இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் மீனா, இது தொடர்பான மேலும் விவரம் என்ன?
பிருந்தா, ஒலிம்பிக் போட்டிகள் நாள்தோறும் களை கட்டி வரும் சூழலில் இன்றைய தினம் 3 பதக்கத்திற்கான போட்டியில் இந்தியா விளையாடும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. கண்டிப்பாக துப்பாக்கி சுடுதலில் பதக்கத்திற்காக 2 போட்டிகள் இன்று நடைபெறுகின்றது. இதில் மகளிர் பிரிவில் நமிதா ஜிண்டால் ஏமாற்றம் அளித்த நிலையில் 10 மீட்டர் ஏர் பிஸ்டல் கலப்பு அணி பிரிவில் இந்தியா தற்பொழுது தகுதி சுற்றில் 3வது இடத்தை பிடித்திருக்கின்றது. குறிப்பாக 16 அணிகள் இந்த தகுதி சுற்றில் விளையாடியதில் இந்திய அணி 3வது இடத்தை பிடித்திருக்கின்றது. இந்தியாவில் மனுபக்கர் மற்றும் சரப்ஜோத் சிங் இணை 3வது இடத்தை 580 புள்ளிகள் பெற்று 3வது இடத்தை பிடித்திருக்கின்றது. இருவருக்குமே சமமாக 3 முறை, அதாவது ஒரு ரவுண்டுக்கு 10 முறை என 3 சுற்றுகளுக்கு 30 முறை தங்கள் துப்பாக்கிகளிலிருந்து தோட்டாக்களை சுடுவதற்கு வாய்ப்பு கொடுக்கப்படும். அந்த வகையில் மொத்தம் 60 முறை துப்பாக்கி சுடுவதற்கு வாய்ப்புகள் வழங்கப்படும். ஒட்டுமொத்த புள்ளிகளை வைத்து இந்திய அணி தற்பொழுது 580 புள்ளிகள் பெற்று 3வது இடத்தை பிடித்திருக்கின்றது. இந்த கலப்பு அணி பிரிவு போட்டியை பொறுத்தவரை முதல் 2 இடங்களை பிடிக்கும் அணிகள் நேரடியாக தங்கப்பதக்கத்திற்கான போட்டிக்கு தகுதி பெறும். 3 மற்றும் 4வது இடத்தை பிடிக்கும் அணிகள் வெண்கல பதக்கத்திற்கான போட்டியில் விளையாட தகுதி பெறும். ஆகையால் இந்திய இணை தற்பொழுது வெண்கல பதக்கத்திற்கான போட்டிக்கு தகுதி பெற்றிருக்கின்றது. கொரிய இணையுடன் இந்த வெண்கல பதக்கத்திற்கான இந்தியா மோத இருக்கின்றது. ஏற்கனவே இதே மனுபக்கர் தான் மகளிர் 10 மீட்டர் ஏர் பிஸ்டல் பிரிவில் நேற்றைய தினம் இந்தியாவிற்கு வெண்கல பதக்கத்தை பெற்றுக் கொடுத்து துப்பாக்கி சுடுதலில் முதல் பதக்கத்தை வென்ற இந்திய வீராங்கனை என்ற ஒரு சாதனையை நிகழ்த்தினார். இதனைத் தொடர்ந்து கலப்பு அணி பிரிவிலும் இந்தியாவிற்கான பதக்கத்தை வென்று இந்த பாரிஸ் ஒலிம்பிக்கில் ஒரு 2 பதக்கங்களை அவர் ஏற்கனவே ஒரு பதக்கத்தை உறுதி செய்திருக்கின்ற நிலையில் இரண்டாவது பதக்கத்தையும் உறுதி செய்வதற்காக காத்திருக்கின்றார். பிருந்தா.
விவரங்களை பகிர்ந்தமைக்கு நன்றி மீனா.